Hello friends, I am Teacher Vasan. We drove அப்படின்னா Drive, இதோட பாஸ்ட் தான் Drove, சரிங்களா? We drove அப்படின்னா நாங்கள் வண்டி ஓட்டி சென்றோம். To the beach, பீச்சிற்கு, in the evening, மாலையில். நான் திரும்பவும் சொல்றேங்க, Drive இதோட பாஸ்ட் தான் Drove. பீச் அப்படின்னா நம்ம தமிழ்ல பீச் அப்படின்னு தான் சொல்லுவோம், எங்க தமிழ்ல கடற்கரைன்னு சொல்ல போறோம். சரி, ஓகே. அடுத்தது the cool wind. இது வந்து கவனிங்க, WIND, இது வந்து வைண்ட் அப்படின்னு கூட உச்சரிச்சுக்கலாம், இல்லை விண்ட் அப்படின்னு கூட உச்சரிச்சுக்கலாம், சரிங்களா? பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல விண்டு, அமெரிக்கன் இங்கிலீஷ்ல வைண்ட், சரிங்களா? The cool wind blew, BLEW, இது வந்து ப்ளூ அப்படின்னு தான் உச்சரிக்கணும், சரிங்களா? ஜென்ட்லி என்ன அர்த்தம்? குளிர்ந்த காற்று மென்மையாக வீசியது. ஜென்ட்லி அப்படின்னா இதமாக, மென்மையாக அப்படின்னு அர்த்தம். வைண்ட் இல்லைன்னா விண்ட் அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம். Blow இதோட பாஸ்ட் தான் ப்ளூ, சரிங்களா? எப்படி உச்சரிக்கணும்? ப்ளூ. சரி, மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது என்னாச்சு? We walked, நாங்கள் நடந்தோம். ஆன் the soft sand, சாஃப்டான மணல்ல, மென்மையான மணல்ல. We walked on the soft sand அப்படின்னா நாங்கள் மென்மையான மணலில் நடந்தோம். வாக்ட் அப்படின்னா நடந்தோம், சாண்ட் அப்படின்னா மணல். ஓகே, அடுத்தது we built. நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், பில்ட் அப்படின்னா கட்டுவது, பில்ட் அப்படின்னா கட்டியாச்சு. பில்டோட பாஸ்ட் தான் பில்ட். We built, நாங்கள் கட்டினோம். எ பிக் சாண்ட் கேசில், ஒரு பெரிய மணல் கோட்டையை. CASTLE, இது வந்து கேசில் அப்படின்னு தான் உச்சரிக்கணும், கேஸ்டில் அப்படின்னு உச்சரிக்காதீங்க, சரிங்களா? We built a big sand castle அப்படின்னா நாங்கள் ஒரு பெரிய மணல் கோட்டையை கட்டினோம். அப்புறம் என்னாச்சு? I collected. I collected அப்படின்னா நான் சேகரித்தேன். என்னத்தை? Some beautiful seashells. I collected some beautiful seashells, நான் சில அழகான கிளிஞ்சல்களை சேகரித்தேன் அப்படின்னு அர்த்தம். சீஷெல்ஸ் அப்படின்னா கடல் சிப்பிகள் இல்லைன்னா கடல் கிளிஞ்சல்கள், சரிங்களா? கலெக்ட் அப்படின்னா சேகரிப்பது, கலெக்டட் அப்படின்னா சேகரிச்சாச்சு.
தினசரி பயன்படுத்தப்படக்கூடிய 1000 இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே PDFல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது புக் இல்ல, PDF file. Free டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா PDF ஐ உடனடியா வாங்கிக்கலாம்.
We watched அப்படின்னா நாங்கள் பார்த்தோம். என்னத்தை? த சன்செட், சூரிய அஸ்தமனத்தை. டுகெதர் ஒன்றாக, டுகெதர் அப்படின்னா ஒன்றாக அப்படின்னு அர்த்தம். சன்செட் அப்படின்னா சூரிய அஸ்தமனம். வாட்ச் அப்படின்னா பார்ப்பது, வாட்சோட பாஸ்ட் வாட்ச்டு, பார்த்தாச்சு. My father பாட், எனது அப்பா வாங்கினார். Spicy corn. Spicy corn அப்படின்னா என்னங்க அர்த்தம்? காரமான சோளம். கார்ன் அப்படின்னா சோளம் அப்படின்னு அர்த்தங்களா? சரி, பையோட பாஸ்ட் பாட்டு, பை அப்படின்னா வாங்கு, பாட் அப்படின்னா வாங்கியாச்சு. ஸ்பைசி அப்படின்னா காரமான. We enjoyed, நாங்க என்ஜாய் பண்ணோம், நாங்க ரசிச்சோம். என்னத்தை? The sound of the waves, அலைகளின் ஓசையை.
OF of அப்படின்னா உடைய அப்படின்னு அர்த்தம். ஆஃப் the waves அப்படின்னா அலைகளின் உடைய. நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு 5 PDF நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு PDF price வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனா இந்த 5 PDFையும் நீங்க 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த PDFஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க PDF ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 PDFையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.